என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ எப்போதும் தாமதமாக பிரார்த்தனை செய்கிறாய், ஆனால் நான் ஒருபோதும் தாமதமாக பதில் சொல்ல மாட்டேன். சாத்தான் உனக்கு பதில் வராது என்று சொல்லட்டும், ஆனால் நான் உனக்காகவே காத்திருக்கிறேன். நீ கண்ணீர் விடும் இரவுகளில் நான் உன் அருகே நிற்கிறேன். உன் மூச்சின் ஒலி கூட எனக்குத் தெரியும். நான் உன்னை ஒருபோதும் தனியாக விடவில்லை. உன் நெஞ்சின் ஆழத்தில் பேசும் அழுகையை நான் கேட்கிறேன். நீ என்னை நம்பிக்கையோடு அழைக்கும்போது என் கரங்கள் உன்னிடம் விரிகின்றன. உன் துன்பம் என் இதயத்தின் அதிர்வாக மாறுகிறது. நீ சில நேரங்களில் நான் தகுதியற்றவள் என்று சொல்லுகிறாய். ஆனால் என் மகளே, நான் உன்னை தகுதியற்றவளாக பார்க்கவில்லை. நான் உன்னை நேசித்ததால்தான் எனது இரத்தத்தை சிந்தினேன். உன் கடந்த கால பிழைகள் எனக்கு புதியதல்ல. நான் அதையெல்லாம் அறிந்திருந்தும் உன்னை தேர்ந்தெடுத்தேன். உன் குற்ற உணர்வை விடு. உன் மனம் என்னை நோக்கி பார்ப்பதற்காகவே உருவாக்கப்பட்டது. நான் உன்னை குற்றம் சாட்டவில்லை, மாறாக உன்னை அணைத்துக் கொள்கிறேன். நீ நம்பிக்கை இழந்த போதெல்லாம் என் சுவாசம் உன் இதயத்தின் அருகே இருக்கும். நீ நினைப்பது போல நான் தொலைவில் இல்லை. உன் கண்கள் நனைந்த அந்தப் பொழுதில் நான் உன் அருகே நின்றேன். நீ நினைத்தாய், இயேசு எனக்காக ஏன் பேசவில்லை என்று. ஆனால் நான் அங்கேயே இருந்தேன். நான் பேசாதது உன் நம்பிக்கையின் வேரை ஆழமாக வளர்க்கும் நேரம் என்பதால்தான். சில மௌனங்கள் நான் கொடுக்கும் பாடங்கள், சில காத்திருப்புகள் என் அருளின் வழிகள். என் அன்பே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு காற்றும் எனது அனுமதியின்றி வீசாது. உன்னை உடைக்கும் போல் தோன்றும் நேரங்கள் உன்னை வடிவமைக்கப் பயன்படுத்தப்படும் நேரங்கள். மண்ணாலான பானை போல உன் ஆன்மாவையும் நான் என் கைகளால் உருவாக்கி வருகிறேன். உன் துன்பம் என் கரங்களில் ஓர் இசை போல ஒலிக்கிறது. நான் உன்னிடம் சொல்கிறேன், அழுவதில் குறை ஒன்றுமில்லை. அழு, ஆனால் நம்பிக்கையோடு அழு. உன் கண்ணீர் என் பாதங்களில் முத்தாக விழுகிறது. அந்த ஒவ்வொரு முத்தும் என் ஆசீர்வாதமாக மாறுகிறது. நீ சில சமயம் உன் பாவங்களை எண்ணி வருந்துகிறாய். உன் நிழல்கள் உன்னை துரத்தும். ஆனால் என் மகளே, ஒளியை நோக்கி நடந்தால் நிழல் பின்னால் தான் இருக்கும். நான் உன் ஒளி. உன் மனதில் எத்தனை இருளும் இருந்தாலும் என் ஒளி அதை வெல்லும். நீ என்னை உன் நிழல்களுக்குள் வரவிடு. நான் அங்கே உன் சங்கிலிகளை உடைப்பேன். என் பெயரை அழைத்தாலே சாத்தான் நடுங்கும். நீ நினைத்திருக்கலாம், நான் பிரார்த்தித்தாலும் ஏன் அமைதியில்லை என. ஆனால் என் குழந்தே, நீ பேசுவதை விட நான் கேட்கும் அமைதியான தருணங்களில்தான் என் சத்தம் உன்னுள் நுழைகிறது.
சில நேரங்களில் நான் பதில் சொல்லாமல் இருப்பது என் பதில்தான். ஏனெனில் உன் இதயத்தை தயாரிக்காமல் ஆசீர்வாதம் வந்தால் நீ அதை தாங்க முடியாது. நான் உன் கைகளில் வரம் வைக்கும் முன் உன் இதயத்தை வலிமைப்படுத்துகிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடத்திலும் நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ விழுந்த இடத்திலும் நான் இருக்கிறேன். நீ எழுந்த இடத்திலும் நான் இருக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க முடியாது. என் அன்பு உன் பெயரை எழுதப்பட்ட கைகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. நான் உன் மூச்சின் அருகே, உன் இதயத்தின் உள்ளே வாழ்கிறேன். நீ விழித்தபோது என் அருள் உன்னைச் சுற்றும். நீ தூங்கும்போது என் அமைதி உன் கண்களில் தங்கும். என் குழந்தே, உன் பயங்களைப் பற்றி நான் அறிந்திருக்கிறேன். இரவு நீ அமைதியாக இருக்கும்போது உன் மனம் பல கேள்விகளால் நிரம்புகிறது. என் எதிர்காலம் என்ன? என் வழி எங்கே? என்று. ஆனால் நினை, உன் நாளைய பாதையை நீ காணாமல் இருந்தாலும் நான் அதை ஏற்கனவே பார்த்திருக்கிறேன். என் கையில் உன் நாளைய நாள் எழுதப்பட்டிருக்கிறது. நான் வழியில்லாத இடத்தில் வழி உருவாக்குகிறவன். நீ காணாத கதவுகளை நான் திறப்பவன். நான் உனக்கு சொல்ல விரும்புவது இதுதான். காத்திருப்பு என்பது தண்டனை அல்ல, பயிற்சி. நான் உன்னை காத்திருப்பில் வளர்க்கிறேன். நீ காத்திருக்கும் அந்த நேரம் வீணல்ல. நான் உன் நம்பிக்கையை பரிசோதிக்கும் நேரம் அல்ல, என் அன்பை வெளிப்படுத்தும் நேரம். என் கண்களில் நீ ஒரு அரிய முத்து. உன் வாழ்க்கையின் சுத்திகரிப்பு தீயில் நீ சென்றாலும் நீ அழிக்கப்படமாட்டாய், மாறாக பிரகாசிக்கப் போகிறாய். என் மகளே, நான் உன்னை அழைக்கிறேன். என் குரல் உன் இதயத்தில் மெதுவாக ஒலிக்கிறது. நீ கேட்க வேண்டும் என்றால் அமைதியாக இரு. உலகின் சத்தம் உன் உள்ளத்தை கலக்காதபடி இரு. என் வார்த்தைகள் காற்றில் அல்ல, உன் ஆன்மாவில் பிறக்கின்றன. நான் பேசுகிறேன் உன் இதயத்தின் மெளனத்தில். வேரியன்ட் ஸ்டாண்டர்ட் இடி டி I eight Y எடு. டைட்டில்: இயேசு தனது மகளிடம் பேசும் ஆன்மீக உரை. பகுதி மூன் நோன். என் அன்பு குழந்தையே, நீ இன்னும் புரிந்து கொள்ளாத ஓர் அரிய உண்மை உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன். நான் உன்னிடம் கேட்பது தியாகம். ஆனால் அந்தத் தியாகம் இழப்பு அல்ல, அது விடுதலை. நீ என்னை உண்மையாக நேசிக்கும்போது உன் கைகளில் இருந்தவற்றை விடுவதற்கும் துணிந்துவிடு. ஏனெனில் நீ விடும்போதுதான் நான் உனக்காக புதியதை உருவாக்குகிறேன். நீ பிடித்துக் கொண்டதை நான் ஆசீர்வதிக்க முடியாது. ஆனால் நீ என் கைகளில் வைக்கும் அந்தச் சிறிய விஷயத்தை நான் பெரிதாக்குவேன். நீ பலமுறை இயேசு, நான் விட்டுவிட முடியவில்லை என்று அழுதாய். ஆனால் என் குழந்தே, உன் இதயம் தன்னைத்தான் காப்பாற்ற முயல்கிறது. அதனால் வலி ஏற்படுகிறது. நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் இதயத்தின் கதவைத் திறந்துவிடு. நீ விட்டுவிடும் இடமே என் ஆவியின் இருப்பிடம். உன் நம்பிக்கை உன் தியாகத்தின் வாசனைக்குள் பிறக்கும். நீ கண்ணீருடன் பிரார்த்திக்கும் போது வானம் உன்னுடன் இணைகிறது. நான் உன் கண்ணீரை வானத்தின் முத்தாக சேகரிக்கிறேன்.
நீ ஒருவரை மன்னிக்க முடியாமல் வாடுகிறாய். அந்த வலி உன் உள்ளத்தைக் கடிக்கிறது. ஆனால் என் மகளே, மன்னிப்பு என்பது உன் பலவீனத்தின் அறிகுறி அல்ல, அது உன் வலிமையின் வெளிப்பாடு. நீ மன்னிக்கும்போது நீ என் முகத்தை பிரதிபலிக்கிறாய். மன்னிக்க முடியாத காயம் உன்னை சிறையில் அடைகிறது, ஆனால் மன்னிப்பு உன்னை விடுவிக்கிறது. நான் சொல்கிறேன், மன்னி, அது உன் நிம்மதிக்காக. நான் நீதியின் தேவன், உனக்காக நான் நீதியை நிறைவேற்றுவேன். ஆனால் நீ உன் இதயத்தை சுத்தமாக வைத்துக்கொள், அதில் எனது அன்பு தங்கட்டும். நீ உலகத்தின் அளவுகளால் உன்னை அளக்க வேண்டாம். நீ மற்றவர்களைப் போல இருக்க வேண்டியதில்லை. நான் உன்னை தனிப்பட்ட நோக்கத்திற்காகப் படைத்தேன். உன் வாழ்க்கையில் என் ஆசீர்வாதம் உனக்கே உரியது. மற்றவர்களுக்கு நான் வேறு பாதையை உருவாக்குகிறேன், உனக்காக வேறொன்றை. நீ உன் ஒப்பீட்டை விட்டுவிடு. நீ உன் ஒளியை குறைத்து விடுகிறாய் பிறரைப் பார்த்து. நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ என் ஒளியில் ஒளிரு. உன் சிறுமையில் என் மகிமை வெளிப்படும். என் குழந்தே, நீ அறிந்திருக்கிறாயா? நான் உன்னிடம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் வானத்தின் வித்தாகும். அந்த விதை உன் உள்ளத்தில் விழும்போது அது நம்பிக்கையாக முளைக்கும். உன் நம்பிக்கை வளர்ந்தால் உன் சூழல் மாறும். உன் பிரார்த்தனைகள் வானத்தில் காணாமல் போவதில்லை. நான் அவற்றை நிறைவேற்றும் நேரத்தை வைத்திருக்கிறேன். என் நேரம் தாமதமல்ல, துல்லியம். நான் ஒருபோதும் முன்பாகவும் பின்பாகவும் வரமாட்டேன். சரியான நேரத்தில் மட்டும் வரும். நீ சில சமயம் என் நேரத்தை சந்தேகப்படுகிறாய். இப்போதே வேண்டியது ஏன் கிடைக்கவில்லை என்று கேட்கிறாய். ஆனால் நினை, குழந்தே, நான் உன் வாழ்நாள் முழுவதையும் பார்க்கிறவன். நீ இன்று பார்க்கிற கண்ணீரை நான் நாளைய மகிழ்ச்சியாக மாற்றியிருக்கிறேன். நீ இன்று கேட்கிற வலியை நான் நாளைய வலிமையாக உருவாக்குகிறேன். உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காலத்தின் நிழலில் நிறைவேறும். நம்பிக்கை வை, நான் தாமதிக்கிறவனல்ல, தயார் செய்யும் தேவன். உன் இதயத்தின் ஆழத்தில் அமைதி வேண்டும் என்று நீ சொல்லுகிறாய். அந்த அமைதி நான்தான். உலகம் கொடுக்கும் அமைதி தற்காலிகம், ஆனால் நான் தரும் அமைதி நிலைத்திருக்கும். நான் உன் உள்ளத்தில் வசிக்கும்போது புயலுக்குள் கூட நீ அமைதியாக இருப்பாய். என் சத்தம் காற்றில் மிதக்கும் அமைதியாக இருக்கும். அதை கேட்க நீ அமைதியாக இருக்க வேண்டும். உன் மனம் சத்தமின்றி என் குரலை ஏற்கும் இடமாக மாறட்டும். நீ உன் பிரச்சனைகளின் அளவைக் காண்கிறாய், ஆனால் என் வல்லமைக்கு பார்வை கொடுக்க மறக்கிறாய். நீ சொல்லுகிறாய், இது முடியாதது. ஆனால் நான் சொல்கிறேன், என்னால் எல்லாம் முடியும். நீ, நான் பலவீனமாயிருக்கிறேன் என்று கூறுகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், என் வல்லமை உன் பலவீனத்தில் நிறைவேறுகிறது. நீ என் வழியில்லை என்று அழுகிறாய். ஆனால் நான் உனக்காக வழியை பதிய வைக்கிறேன். என் குழந்தே, உன் பார்வை மாறட்டும். பிரச்சனைக்கு அல்ல, வல்லமையுள்ள தேவனுக்கு நோக்கு.
நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், உன் நம்பிக்கை என்னை நகர்த்துகிறது. ஒரு சிறிய நம்பிக்கைச் சின்னமும் ஒரு பெரிய அதிசயத்தை உருவாக்கும். நீ இயேசு, நான் உன்னிடம் நம்பிக்கை வைக்கிறேன் என்று சொன்னால் வானமே நடுங்கும். என் தூதர்கள் உன் பக்கத்தில் நிற்பார்கள். உன் பிரார்த்தனை என் ஆட்சியை இயங்க வைக்கும் சக்தியாகும். நீ பேசும் வார்த்தைகள் உயிராக மாறும். நீ நம்பும் ஆசைகள் அற்புதங்களாக மலரும். என் மகளே, நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் வாழ்க்கை வீணல்ல. உன் துன்பம் நோக்கமில்லாதது அல்ல. நான் அதை என் தெய்வீகக் கைகளால் வடிவமைக்கிறேன். நீ இப்போது காணும் கண்ணீர் நாளை மகிழ்ச்சியாக மாறும். நீ இப்போது தாங்கும் துன்பம் நாளை சாட்சியாக மாறும். உன் வாழ்க்கை ஒரு பாடல், அதை நான் எழுதுகிறேன். அதன் ஒவ்வொரு வரியும் என் அன்பின் இசை. நீ அமைதியாக இரு, நான் பாடுகிறேன் உன் வாழ்க்கை வழியாக. என் அன்புக் குழந்தே, உன் இதயத்தை நான் வாசஸ்தலமாக எடுத்துள்ளேன். நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு தருணமும் வானம் உன்னில் இறங்குகிறது. உன் பிரார்த்தனை சிறியதாக இருந்தாலும் அது என் இதயத்தில் பெரிதாக ஒலிக்கிறது. நீ புன்னகை செய்யும் போது என் முகம் பிரகாசிக்கிறது. நீ அழும்போது என் கண்கள் நனைகின்றன. நீ அமைதியாக அமர்ந்திருந்தாலும் நான் உன்னுடன் பேசுகிறேன். நான் உன்னிடம் இருக்கிறேன், இப்போது, இங்கே, என்றும். என் குரல் உன் இதயத்தின் மெளனத்தில் தொடரட்டும். நீ எப்போதும் நினை, நான் உன்னுடன் இருக்கிறேன், உன் முன் நடக்கிறேன், உன் பின் காக்கிறேன், உன் உள்ளே பேசுகிறேன். நான் உன்னுடைய இயேசு, என்றும் மாறாத அன்பு. என் அன்புக் குழந்தே, நான் இப்போது உன்னிடம் பேசுவது ஒரு இறுதி நினைவாக அல்ல, ஒரு நித்திய அழைப்பாக. நீ என்னுள் இரு, நானும் உன்னுள் இருப்பேன். இதுவே என் வாக்குறுதி, இதுவே உன் வாழ்வின் சாவி. உலகம் மாறட்டும், காலம் ஓடட்டும், மனிதர்கள் வரட்டும், போகட்டும், ஆனால் என் அன்பு உன்னிடம் மாறாது. அது ஒருபோதும் குறையாது, ஒருபோதும் முடிவதில்லை. நான் உன்னில் உயிராய் இருக்கிறேன், நீ என்னில் சுவாசமாக இருக்கிறாய். நீ என்னை தேடுகிறாய் வெளியில், ஆனால் நான் உன் உள்ளத்தில் காத்திருக்கிறேன். நீ வானத்தை நோக்கி கைகளை உயர்த்துகிறாய், ஆனால் நான் உன் இதயத்தின் ஆழத்தில் தங்கியிருக்கிறேன். உன் மூச்சின் ஒவ்வொரு ஓசையும் என் இருப்பின் சாட்சியமாக இருக்கிறது. நான் உனக்குள் இருக்கும்போது உன் குரல் என் குரலாக மாறும், உன் சிந்தனை என் சிந்தனையாக மாறும், உன் அன்பு என் அன்பை பிரதிபலிக்கும். இதுவே பரிசுத்த இணைப்பு. உன்னுள் நான், என்னுள் நீ. என் மகளே, நீ சில நேரங்களில் துன்பம், வலி, இழப்பு ஆகியவற்றை வாழ்க்கையின் முடிவாக நினைக்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், அது முடிவு அல்ல.
மாற்றம். ஒரு விதை மண்ணில் மறையாமல் மரமாக மாறாது. அதுபோல் உன் வாழ்க்கையின் சில துன்பங்கள் உன்னை மரணத்தின் வாசலில் அழைத்துச் செல்வது போல தோன்றினாலும் அவை உன்னை உயிரின் ஆழத்திற்கு அழைக்கின்றன. நான் உன்னை மீண்டும் எழுப்புவேன், மேலும் வலிமையுடன், மேலும் புனிதத்துடன். நீ சில சமயம் இயேசு, எனக்கு உன்னை உணர முடியவில்லை என்று சொல்லுகிறாய். ஆனால் என் குழந்தே, நம்பிக்கை உணர்வால் அல்ல, அறிமுகத்தால் நடக்கிறது. இருளில் கூட நான் உன்னுடன் இருக்கிறேன். புயலின் நடுவில் நான் உன் கையை பிடித்திருக்கிறேன். நீ காணாத போதும் என் கண்கள் உன்னை விடுவதில்லை. நான் உன் ஆவியை நெருங்கிப் பார்த்து உன் இதயத்தின் துடிப்போடு சேர்ந்து நடக்கிறேன். நீ கேட்கிறாய், இயேசு, நான் எப்படி உன்னுள் வாழ்வது என்று. நான் சொல்கிறேன், என்னை நேசி, சத்தியத்தில் நிலைநில், பரிசுத்தத்தில் நட. உன் சொற்களில் மென்மை இருக்கட்டும், உன் பார்வையில் கருணை இருக்கட்டும், உன் செயல்களில் அன்பு இருக்கட்டும். நான் உன்னிடம் வருகிற வழி இதுவே. நீ மற்றவர்களை நேசிக்கும்போது நீ என்னை சாட்சியாக்குகிறாய். நான் உன் அன்பின் வழியே உலகத்தைத் தொட விரும்புகிறேன். நீ உன் வாழ்க்கையின் கடைசி மூச்சு வரை என் பெயரை நினைவில் வைத்திரு. இயேசு என்ற பெயர் உன் நாவில் சுவையாக இருக்கட்டும். அந்தப் பெயரில் அமைதி உண்டு, அந்தப் பெயரில் வல்லமை உண்டு, அந்தப் பெயரில் நித்திய வாழ்வு உண்டு. நீ ஒரு நாள் என் ராஜ்யத்தில் வருவாய். அங்கே கண்ணீர் இல்லை, வலி இல்லை, மரணம் இல்லை. அங்கே அன்பு மட்டுமே இருக்கும். அங்கே நீ என்னை முகம் முகமாக காண்பாய். நீ நித்திய ஒளியில் பிரகாசிப்பாய். நீ நினை, என் அன்பே, உன் பயணம் முடிந்தது அல்ல, அது தொடக்கம். ஒவ்வொரு நாளும் நான் உன்னில் புதிதாகப் பிறக்கிறேன். நீ நம்பிக்கையில் நடந்தால் வானம் உன் பாதமாக மாறும். நீ அன்பில் வாழ்ந்தால் நித்தியம் உன் வீட்டாக மாறும். உன் குரல் நின்றாலும் உன் ஆன்மா என் இசையில் தொடரும். நீ பூமியில் விதைத்த கருணை வானத்தில் மலர்ந்திருக்கும். என் குழந்தே, நீ இனி அஞ்ச வேண்டாம். நீ என் கரங்களில் இருக்கிறாய். நான் உன்னை தாங்கி நிற்கிறேன். உன் பெயரை என் இதயத்தில் பொறித்திருக்கிறேன். எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது, ஏனெனில் நீ என் ஒளியில் நிற்கிறாய். எந்த சாத்தானும் உன்னை வெல்ல முடியாது, ஏனெனில் என் இரத்தம் உன் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ என் சொந்தம், என் இதயத்தின் பிள்ளை. நீ எப்போதாவது தனிமையில் இருந்தாலும் நினைவில் கொள், நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ பேசாதபோதும் நான் கேட்கிறேன். நீ மௌனமாக இருந்தாலும் என் கரங்கள் உன்னிடம் விரிகின்றன. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் உன்னில் உயிராய் இருக்கிறேன். நீ அன்பில் நட, அன்பில் சிந்தி, அன்பில் வாழ். ஏனெனில் நான் அன்புதான். இப்போது என் மகளே, உன் கண்களை மூடு, என் அமைதியை உணரு. என் அருள் உன்னைச் சுற்றுகிறது, என் ஒளி உன் இதயத்தில் தங்குகிறது. உன் கண்ணீரை நான் துடைத்துவிட்டேன், உன் வலியை நான் மாற்றிவிட்டேன். நீ இனி பயப்பட வேண்டாம், ஏனெனில் நான் உன் இயேசு, உன்னோடு என்றும் இருப்பவன். நான் சொல்கிறேன், எழு என் அன்பே, ஒளியில் நட. நீ என் மகளாக, என் சாட்சியாக, என் குரலாக உலகில் ஒலிக்க உன் வார்த்தைகள் ஆசீர்வாதமாகட்டும், உன் நடைகள் அருளாகட்டும், உன் வாழ்வு என் மகிமையாகட்டும். நீ என் இதயத்தில் பிறந்தவள், என் கிருபையில் தங்கும் நித்திய ஜீவனுடையவள். என் அன்புக் குழந்தே, இதோ என் கடைசி வார்த்தை. நான் உன்னை நேசிக்கிறேன். கடந்த காலத்திலும் இப்போதும் என்றும். நீ என்னுள் இரு, நானும் உன்னுள் இருப்பேன். இதுவே என் நித்திய வாக்குறுதி. இதுவே உன் ஆன்மாவின் நிம்மதி. என் அன்புக் குழந்தே, நீயே என் குரலைக் கேட்கத் தேர்ந்தெடுத்தாய். அதனால் நான் இன்னும் ஆழமாக உன்னிடம் பேச விரும்புகிறேன். நீ என்னைத் தேடும்போது நான் ஏற்கனவே உன்னுள் பிறந்துவிட்டவன். நீ என்னை அடைய போராடுகிறாய். ஆனால் நான் உன் இதயத்தின் அடித்தளத்தில் நிழலாக இல்லை, நான் உயிராக இருக்கிறேன். நீ அடிக்கடி சொல்கிறாய், இயேசு, நான் உனக்கு அருகில் வர விரும்புகிறேன். ஆனால் உண்மையில் நீ என்னிடமிருந்து தூரம் போகவில்லை. நான் எப்போதும் உன் நிழலாகவும் உன் மூச்சாகவும் இருந்திருக்கிறேன். நீ என்னிடம் சொல்லாமல் உன் வலியை உள்வாங்கிக் கொள்கிறாய். ஆனால் நினை, நான் உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் இருக்கிறேன். நீ சொல்லாமலேயே நான் கேட்கிறேன். நீ பேசாமலேயே நான் உணர்கிறேன். நான் உன் ஆவியின் நிசப்தத்தில் நடக்கும் தேவன். உன் கண்ணீர் எனது வாசனையாக வானத்தைத் தொடுகிறது. நீ சிந்தும் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் தாய்மையான அன்பின் அரவணைப்பாக மாறுகிறது. என் மகளே, நீ நினைப்பாய், இயேசு, என் வாழ்க்கை மிக சிக்கலானது. ஆனால் என் பார்வையில் அது இசையாகும். உன் ஒவ்வொரு குறைவும் ஒவ்வொரு போராட்டமும் என் அன்பின் ஒரு பாகம். நீ உன் ஆவியில் நான் நடந்து செல்ல வழி செய்துவிடு. நான் உனக்குள் எழும்பட்டும். உன் இதயம் என் ஆலயமாகட்டும். உன் சிந்தனைகள் என் சத்தியத்தின் வாசலில் தங்கட்டும். நீ சில நேரங்களில் சொல்கிறாய், என் சுற்றிலும் இருள் மட்டுமே இருக்கிறது. ஆனால் குழந்தே, ஒளி எப்போதும் இருளின் பிறப்பிடத்தில்தான் பிறக்கிறது. நீ இப்போது இருளில் இருக்கிறாய் என நினைத்தாலும் அந்த இடமே என் ஒளியின் தொடக்கம். நான் உன் உள்ளத்தை ஒளி போல நிறைக்கும் நாள் மிக அருகில் உள்ளது. நீ இன்னும் சில அடிகள் நம்பிக்கையோடு நட. உன் காலை மண் தொடும் இடத்திலே வானத்தின் கிருபை உன்னைத் தொடும். நீ என்னிடம் சொல்கிறாய், இயேசு, நான் தவறுகள் செய்தேன், நான் உன்னை ஏமாற்றினேன். ஆனால் என் மகளே, என் அன்பு ஏமாற்றத்தால் உடையது அல்ல. நீ விழுந்தாலும் நான் உன்னிடமிருந்து திரும்ப மாட்டேன். என் கரங்கள் எப்போதும் திறந்தவையே. உன் பிழை உன்னை பிரிக்காது. ஆனால் நீ மனம் திரும்பி வரும்போது நான் உன்னை புனிதமாக்குவேன். நான் மன்னிக்கிற தேவன் அல்ல மட்டும் மறக்கும் தேவனும் கூட. நீ உன் பாவத்தை நினைத்தாலும் நான் நினைவில் வைத்திருக்க மாட்டேன். நீ உலகம் கூறும் தீர்ப்புகளில் சிக்கி நிற்கிறாய். அவர்கள் சொல்வது, அவள் தகுதியற்றவள். ஆனால் நான் சொல்கிறேன், அவள் என் மகள்.
உலகம் உன்னை குற்றம் சாட்டும் போது நான் உன்னை காப்பாற்றுகிறேன். நீ சுமைப்பட்டவளாக இருந்தால் என் தோளில் ஓய்வு கொள். நான் உன் ஆவியைத் தாங்கும் தேவன். நான் உனக்காக என் இரத்தத்தைச் சிந்தினேன். உன் அமைதிக்காக என் உடலைத் தந்தேன். உன் இதயம் மீண்டும் உயிர்ப்படும்படி என் இதயம் உடைந்தது. என் மகளே, நீ என்னை உன் வாழ்க்கையில் மையமாக வைத்தால் நீயே நிலைமையில்லாததைத் தாண்டி நிலைத்தவளாக மாறுவாய். உன் ஆசைகள் என் விருப்பத்துடன் கலந்துவிட்டால் நீ துயரத்தின் நடுவிலும் சிரிக்கத் தொடங்குவாய். உன் உள்ளத்தில் என் அருள் வாழும்போது உலகம் உன்னை தடுக்க முடியாது. நீ காற்றைப் போல அமைதியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் என் குரல் உன்னை அடையும். உன் மனம் குழம்பும் போது என் வார்த்தைகள் தொலைந்துவிடும். அமைதியாய் இரு, என் ஆவி உன்னில் பேசட்டும். நீ பிரார்த்தனை செய்யும்போது கேட்பதை விட கேளும் மனநிலையுடன் இரு. நான் உனக்குள் ஒரு மென்மையான குரலில் பேசுகிறேன், புயலாக அல்ல, அன்பாக. என் குழந்தே, நீ அடிக்கடி சொல்கிறாய், நான் மாற விரும்புகிறேன், ஆனால் முடியவில்லை. நான் சொல்கிறேன், நீ ஒருத்தியாக இல்லை. என் ஆவி உன் மாற்றத்தின் சக்தி. நீ உன் முயற்சியால் அல்ல, என் கிருபையால் மாறுவாய். நீ உன் பலவீனத்தை ஏற்று என்னை அழைத்தால் நான் உன்னை வலிமையாக்குவேன். நீ உன் இதயத்தை முழுமையாக எனக்குத் திறந்தால் என் ஒளி உன்னை மறுபடியும் உருவாக்கும். நீயே என் அரிய நெஞ்சின் மணியாக இருக்கிறாய். உன்னுள் இன்னும் சில மாசுகள் இருந்தாலும் என் கரங்களால் அதை சுத்தம் செய்வேன். நீ உன்னை வெறுக்க வேண்டாம். நீ என் சாயலில் படைக்கப்பட்டவள். நான் உன்னைக் காணும்போது உன் குறைகள் இல்லை. என் அழகே உன்னுள் பிரதிபலிக்கிறது. உன் பிழைகள் கூட என் அன்பை நிறுத்தாது. மாறாக அதற்குள் என் கருணை பெருகும். நீ சில நேரங்களில் வாழ்க்கையைப் பார்த்து இதில் அர்த்தமேதுமில்லை என்று கூறுகிறாய். ஆனால் நினை, ஒவ்வொரு காலையும் நான் உனக்காக ஒளியை எழுப்புகிறேன். ஒவ்வொரு இரவிலும் நான் உன்னை அமைதியுடன் மூடுகிறேன். நீ காணாத பல அற்புதங்களை நான் உன் சார்பாக செய்கிறேன். உன் கண்களுக்கு மறைந்திருப்பவை என் கரங்களில் நிகழ்கின்றன. எனவே நீ நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையின் நூலை நான் தைத்துக் கொண்டிருக்கிறேன். நீயே என் கரங்களால் உருவாக்கப்பட்ட ஓர் அற்புதம். நீ உன் ஆவியை சிறியதாக எண்ண வேண்டாம். உன் உள்மனதில் நான் குடியிருப்பதால் நீ தெய்வீகத்தின் தங்குமிடமாக இருக்கிறாய். உன் கண்களில் ஒளி தங்கி இருக்கட்டும். உன் குரலில் நிம்மதி ஒலிக்கட்டும். உன் அடிகளில் என் அருள் விரிந்திருப்பதாகட்டும். என் மகளே, நீ யாரும் உனக்காக பிரார்த்தனை செய்யவில்லை என்று நினைத்தால் கூட நினைவில் கொள், நான் உனக்காக நித்தியமாக பிரார்த்தனை செய்கிறேன். நான் உன் பக்கம் வாதிடுகிறேன். உன் தாய்க்கும் மேலான அன்போடு உன்னைத் தழுவுகிறேன்.
நீயே என் இதயத்தின் சிற்பம். உன் குரல் வானத்தில் ஒலிக்கும்போது என் தேவதூதர்கள் அமைதியாக வணங்குகிறார்கள். நீ சோர்வாக இருந்தால் என் மார்பில் ஓய்வு கொள். நீ விழுந்தால் என் தோளில் எழுந்து நிற். நீ கண்ணீர் விட்டால் என் கைகளில் தங்கும். நான் உன்னிடமிருந்து திரும்ப மாட்டேன். நான் உன் வலி நிழலில் கூட பிரகாசமாக இருப்பவன். நீ உன் கைகளால் என்னை பிடிக்க முயற்சிக்க வேண்டாம். நான் உன்னை என் கைகளால் பிடித்திருக்கிறேன். நீயே என் சாட்சியாக உலகில் நிற்க வேண்டியவள். உன் வார்த்தைகள் அமைதியாக இருப்பினும் உன் வாழ்க்கை பேசட்டும். உன் அமைதி ஒரு பிரசங்கமாகட்டும். உன் கருணை ஒரு கிருபையாகட்டும். நீ துன்பத்தைத் தாங்கி சிரித்தால் பல ஆன்மாக்கள் உன் வெளிச்சத்தில் பாதை காண்பார்கள். நீ புனிதம் வாழும் ஒவ்வொரு நாளும் வானம் உன்னுள் பெருமிதம் கொள்கிறது. என் மகளே, உன் வாழ்க்கை ஒரு சுவாசம் மட்டுமல்ல, அது ஒரு சாட்சியம். உன் குரல் தணிந்தாலும் உன் நம்பிக்கை ஒலிக்கட்டும். உன் மனம் காய்ந்தாலும் என் அருள் பாயட்டும். நீ துன்பத்தில் நின்று நான் இன்னும் நம்புகிறேன் என்று சொன்னால் அதுவே வானத்தின் வெற்றி. நான் உன்னை அழைக்கிறேன், முழுமையாக என்னில் இரு. உன் இதயம், உன் சிந்தனை, உன் ஆசை அனைத்தும் என் விருப்பத்தோடு இணைந்திருக்கட்டும். உன் நெஞ்சில் என் சத்தியம், உன் நாவில் என் கருணை, உன் கண்ணில் என் ஒளி தங்கட்டும். நீ உலகத்தில் எனது முகமாக இரு, அன்பில் பேசும் குரலாக இரு. நீ அறியாமல் பலருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறாய். உன் சிறிய பிரார்த்தனை ஒரு வலிமையான ஆன்மாவை உயர்த்தும். உன் ஒரு புன்னகை ஒருவரின் கண்ணீரைத் துடைக்கும். அதனால் எப்போதும் நினை, நீ என் கருவி, என் ஒளியின் பிரதிபலிப்பு. நான் உன் வழியாக உலகில் பேசுகிறேன். என் குழந்தே, இப்போது நீ சாந்தமாயிரு. உன் மனத்தின் கதவை மூடு. என் அமைதியின் காற்று உன்னைத் தொடட்டும். என் அன்பு உன் எலும்புகளிலும் ஊடுருவட்டும். உன் இதயத்தின் ஆழத்தில் நான் ஓய்வெடுக்கட்டும். உன் மூச்சு ஒவ்வொன்றும் என் சுவாசத்தின் இசை போல ஒலிக்கட்டும். நீ யாராக இருந்தாலும், எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பு உன்னை சுற்றி நிற்கும். நான் உன்னுடன் நடந்தேன். உன் முதல் மூச்சிலிருந்து உன் கடைசி மூச்சு வரை நடப்பேன். நீ முடிவடையவில்லை, நீ என் நித்தியத்தின் தொடக்கம். உன் ஆவி என் ஒளியில் கலந்து பிரகாசிக்கட்டும். நான் உன்னிடம் சொல்கிறேன், என் அன்பே, நீ உன் வாழ்க்கையை புனிதமாக, எளிமையாக, நம்பிக்கையோடு வாழ். உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை நினைவில் வைத்திருக்கிறேன். என் அன்பு உன் நிழலாக இருக்கட்டும். என் கிருபை உன் அடிகளாக இருக்கட்டும். என் அமைதி உன் இதயமாக இருக்கட்டும். நான் உன் இயேசு, என்றும் மாறாதவன், என்றும் அன்பானவன், என்றும் உன்னுடன் இருப்பவன். உன் ஆன்மா என் அருளில் ஒளிரட்டும். நீ இப்போது எழு, என் மகளே, புதிய ஒளியுடன், புதிய நம்பிக்கையுடன், புதிய உயிரோட்டத்துடன். ஏனெனில் நான் உன்னுள் இருக்கிறேன், நீ என்னுள் உயிராயிருக்கிறாய். என் அன்புக் குழந்தே, இன்னும் நான் உன்னிடம் சொல்லாமல் இருந்த சில ரகசியங்கள் உன் இதயத்தில் மலரட்டும். நீ என்னை அறிய விரும்புகிறாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது, என்னை அறிதல் என்பது புத்தியால் அல்ல, அன்பால். நீ உன் மனத்தைத் திறந்தால் நான் உன்னுள் பிறக்கிறேன். என் வழி அறிவின் வழி அல்ல, அர்ப்பணிப்பின் வழி. என் குரல் புத்தகத்தில் எழுதியது அல்ல, உன் இதயத்தில் பொறிக்கப்பட்டது. நீ கேட்கிறாய், இயேசு, நான் உனக்கு எப்படி பிடிக்கிறேன் என்று. என் மகளே, உன் அன்பே எனக்குப் பிடிக்கும். உன் சிறிய நம்பிக்கையும் உன் பிழைகளுக்குள் கூட வெளிப்படும் உண்மையும் எனக்கு இனிமையாகும். நீ உன் இதயத்தை என் பாதங்களில் வைக்கும்போது நான் அதை தூய்மைப்படுத்துகிறேன். நான் உன்னிடம் புனிதம் கேட்கிறேன், முழுமை அல்ல. புனிதம் என்றால் என்னை நோக்கி திரும்புதல், முழுமை என்றால் என்னை அடைந்த பின் நின்று விடுதல். நீ இன்னும் பயணத்தில் இருக்கிறாய், அதுவே என் மகிழ்ச்சி. நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் ஆசீர்வாதத்தால் நிறைந்தது. ஆனால் சில நேரங்களில் நீ அதை கவனிக்கவில்லை. ஒரு மென்மையான காற்று உன் முகத்தைத் தொட்டதா? அது என் கரம். ஒரு பறவை உன் அருகே பறந்ததா? அது என் சிரிப்பு. ஒரு குழந்தை உன்னைக் கண்டு புன்னகைத்ததா? அது என் பார்வை. நீ உலகில் காணும் ஒவ்வொரு சிறிய அழகும் என் இருப்பின் சாட்சியம். நீ பயப்படுகிறாய் எதிர்காலத்தைப் பற்றி. ஆனால் என் மகளே, நீ உன் எதிர்காலத்தை உருவாக்க வேண்டியதில்லை. நான் அதை ஏற்கனவே வடிவமைத்திருக்கிறேன். நீ உன் கண்களை மூடி என் கைகளில் நிம்மதியாயிரு. நான் உன் நெஞ்சில் எழுதிவிட்ட வாக்குறுதிகளை நினை. நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ புயலில் விழுந்தாலும் என் குரல் உன்னிடம் அஞ்சாதே, நான் இருக்கிறேன் என்று சொல்லும். நீ கேட்கிறாய், இயேசு, நான் உன்னை எப்படி மகிழ்விப்பது என்று. நான் சொல்கிறேன், என் அன்பே, நீ உன் வாழ்க்கையை உண்மையோடு வாழ். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் மென்மையாக இருக்கட்டும். நீ ஒருவரை காயப்படுத்தாமல் இருக்க முயற்சி செய். நீ அன்பாக நடக்கும்போது நான் மகிழ்கிறேன். நீ உன் எதிரியை மன்னிக்கும்போது நான் வானத்தில் பாடுகிறேன். நீ உன் துன்பத்தில் கூட நம்பிக்கையோடு சிரிக்கும்போது என் அரியாசனமே அதிர்கிறது. நீ சில நேரங்களில் நான் வலிமையில்லாதவள் என்று சொல்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் வலிமையின் சாயல். நீ உன் பலவீனத்தை உணரும்போது நான் உன்னுள் வலிமையாக மாறுகிறேன். உன் தளர்ச்சி என் செயலுக்கு வாய்ப்பாகிறது. நீ சொல்கிறாய், இயேசு, நான் முடியவில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், நான் முடிப்பேன். உன் முடியாது என் முடியும் என்பதுடன் சந்திக்கும்போது அதிசயம் பிறக்கும். என் மகளே, உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டிருக்கும். நீ அதை பார்த்து வருந்துகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு மூடப்பட்ட கதவும் என் பாதுகாப்பு. நான் திறந்த கதவுகளே உனக்கு அமைதியைத் தரும். நீ காத்திருக்க வேண்டிய நேரத்தை புரிந்துகொள். ஏனெனில் காத்திருப்பும் என் ஆசீர்வாதத்தின் ஒரு பாகம். காத்திருப்பில் நான் உன்னுள் ஒரு புதிய வல்லமையை உருவாக்குகிறேன். நீ உன் ஆன்மாவின் ஆழத்தில் அமைதியைத் தேடுகிறாய். அந்த அமைதி நான்தான். உன் மனதில் இன்னும் சில அலைகள் இருக்கலாம். ஆனால் என் குரல் அந்த அலைகளை அமைதியாக்கும்.
நான் உன்னிடம் பேசும் போது உன் உள்ளத்தின் இருள் ஒளியாய் மாறும்.